அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். பரபரப்பு கொஞ்சம் கூட அடங்கவே இல்லை. நேற்று இரவு ஆல்மோஸ்ட் விமான சேவையை நிறுத்திட்டாங்க. ஏன்னா இப்பயா அப்பயான்ற ஒரு பரபரப்பு இருந்தது. அதனால் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய எங்கெங்க ஈரான்கிட்ட சொல்கிறேன் நான். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், நீங்கள் நிறைய அதிரி புதிரியான சம்பவங்களை பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைங்க, அங்கே தோஹாவில் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. பேச்சுவார்த்தை நடத்தும் போது Russia பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க இன்றைக்கி உக்ரைன் மீது. உக்ரைன் வந்து இதுதான் உங்களை அமைதி பேச்சுவார்த்தையா அப்படின்னு இருக்காங்க. எந்த அளவுக்கான தாக்குதல் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஸோ கிளம்பலாமா பயணத்தை? இன்றைக்கி ஒரு வெனிசுலா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று இருக்குது. அதை பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற நாட்டு கிளம்பலாம் பயணத்தை. வாங்க நேரடியாக வெனிசுலாவுக்கு போயிடலாம். தயார் தான் நீங்கள், ஒரு டூர் போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணால் ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வெனிசுலானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேட்ரினோ லோபஸ் அவர்கள் வந்து எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு பேசுகிறாரு, மக்களுக்கு ஒரு உரையாற்றார். அந்த உரையில் ட்ரம்ப் அவர்கள் நேற்று என்ன சொன்னார்? தேவோஸில் பேசும்போது வெனிசுலாவில் இதுவரை உலகத்தில் எந்த ஒரு நாட்டின் மீதும் பயன்படுத்த முடியாத மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்தணும், இது வரைக்கும் யாருமே பயன்படுத்தலை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறார். அப்போ நம்ம என்ன அவர்களுக்கு சோதனை செய்யப்பட்ட எலிகளா இந்த அளவுக்கான ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், ஐநாவில் முறையிடப் போகிறேன் அப்படின்றலாம் சொல்கிறாரு. ஐயா, நீங்கள் வந்து எவ்வளோ கத்தினாலும் பேசுங்க, இதுக்கப்புறம் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அங்கே எல்லா சாப்டரும் க்ளோஸ் ஆகிடுச்சு. இனி ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடுகள் ஒன்றும் எல்லாமே அமைதியாகிட்டாங்க. இதுக்கப்புறமும் நாங்கள் சோதனை செய்யப்பட்ட எலியா இல்லை செய்யப்படாத எலியான்றது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு 2 விமானத்தையோ 2 ஹெலிகாப்டரையோ சுட்டு வீழ்த்திருந்தீங்கன்னா பரவாயில்ல. எதுவுமே இல்லாமல் போனதுக்கப்புறம் நீங்கள் எலியா இல்லை ஐயோ ஃப்ளோவில் வந்துருச்சுட்ருங்க அந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா நியாயம் இல்லைன்னு தெரியுது. ஏதோ அவங்கவுங்க புலம்பிகிட்டு இருக்காங்க. மக்கள் போராட்டமும் இன்னும் மதுரோ அவர்களுக்கு ஆதரவான ஒரு போராட்டம் இருக்க தான் செய்யுது. பட் எல்லா இடத்துலையுமே தலைவர்கள் வந்து அண்ணன் காலியானா என்ன, அது ஒரு பழமொழி ஒன்று வரும், என்னது தின்ன காலியானா, ஐயோ சாரிங்க பாருங்கள் ஃப்ளோவில் மறந்துட்டேன், என்னது ஆமாம் அண்ணன் போனால் திண்ணை காலியாகும் பாருங்கள், அங்கேருந்து சைடில் வருது. ஸோ அது ஒரு பழமொழி இருக்குல்ல. அந்த மாதிரி இப்போ இடைக்கால அதிபர் என்ன நினைப்பாருன்னா, சரி விடு விடு, அதிபர் போனதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த பதவி நல்லா தான் இருக்குது, அதனால் அமெரிக்கா கிட்ட ஒரு சைட் டீலிங் தலைவரே நான் வந்து மதுரை அவர்களை விடுதலை பண்ணுற மாதிரி நான் டெய்லியும் பேசுவேன் செய்வேன், நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க, மற்றபடி அந்த ஆளை விடுதலை கிடுதலை பண்ணிடாதீங்க, இப்போ இது எனக்கு நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பார்த்து கொஞ்சம் சைடில் பண்ணி கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த எதிர்ப்பும் போராட்டம் மட்டும் அப்பப்போ நான் பேசுவேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க தலைவரே அப்படின்னு அந்த அண்டர் டீலிங் வந்து இருக்க தான் செய்யும். பாஸ், நீங்கள் எத்தனை அரசியல் களத்தில் பார்த்துருக்கீங்க நீங்கள் இல்லையா? ஒருத்தர் அந்த பதவிக்கு வந்துட்டாருன்னா அந்த பதவியை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துருவாரா, இல்லை அவ்வளோ சீக்கிரம் வந்து அவரை மறுபடியும் ரிட்டர்ன் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவாரா அப்படின்றது நீங்கள் சும்மா செயல்பாட்டில் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு தோணும், ஏன் வெனிசுலானுடைய இடைக்கால அதிபர் வந்து பெரிய முயற்சி பண்ணல, அப்படி பண்ணல, இப்படி பண்ணலன்னு நினச்சிங்கன்னா அது மனிதனுடைய யதார்த்தம் தானே. எல்லாருமே அந்த பதவியில் உட்காரும்போது அவ்வளோ சீக்கிரம் திருப்பி கொண்டு வரணும்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. அதில் கூட கூட இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் மற்ற தலைவர்லாம் என்னப்பா அங்கே சத்தம், உங்களுக்கு அவரை விட நான் கொஞ்சம் சேர்த்தி பண்ணி கொடுக்குறேன், அப்பப்போ ஆதரவாக மக்கள் மனசு கோலாமல் எதிரி எதிரி அமெரிக்கா எதிரி மட்டும் போராட்டம் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, மற்றபடி விடுப்பா, அப்படியே சைடில் விட்டுருப்பா, டீல் நான் பேசிக்கிறேன், ரெண்டு டீலை சேர்த்து பேசிக்கோன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். நிறைய பேர் சந்தேகம் வரும், ஏன் வெனிசுலாவில் ரொம்ப நிசப்தமாக அமைதியாக இருக்குனால ஒரு அண்டர் டீலிங்கில் போயிடுச்சு, அப்படி போயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். நேற்று ட்ரம்ப் வேறு சும்மா இல்லாமல் நேட்டோ நாடுகள் போயிட்டு என்ன ஆப்கானிஸ்தானில் நாங்கள் முன்கடத்துலேருந்து பேட்டில் பண்ணும்போது திரும்பி பார்த்தா எல்லாம் தெரிச்சு ஓடினவங்க தான், பின்னாடி தான் சண்டை போட்டாங்க, என்ன பெருசாக தியாகம் பண்ணிட்டாங்க, எல்லாமே எங்கள் வீரர்கள் பண்ண தியாகம் தான், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. 2001லேருந்து 2021 வரைக்கும் நேட்டோ வீரர்கள் முன்களத்தில் நிற்கலை அப்படின்னு சொன்ன உடனே இன்றைக்கி யூகேவுக்கு பயங்கரமான ஒரு கோவம். அவருடைய கருத்துக்கு வந்து கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், அவருடைய இளவரசர் ஹாரி அவர்கள் கூட கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதை எப்படி நீங்கள் சொல்லலாம், எங்கள் நாட்டுடைய வீரத்தை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு குறை மதிப்பிடலாம், எவ்வளோ பேர் நாங்கள் இழந்திருக்கிறோம் தெரியுமா, அப்படி இப்படின்றாங்க. சரி ரைட்டு தான், இப்படி ஆளாளுக்கு இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன்னா என்ன அர்த்தம், ஏதாவது கொஞ்சம் அடிச்சுக்கிட்டாங்கன்னா கூட பரவாயில்லையே அப்படின்னு தோணுச்சு. சும்மா வாய் வாரத்தில் கண்டனம் தெரிவித்து என்ன பிரயோஜனம்னு நினச்சேன் நான். பட் இன்னொரு விவகாரத்தில் பார்க்க முடியுது. யூகே பொறுத்த வரைக்கும் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, Chagos Island, Mauritius, Diego Garcia. இந்த மொரிசியஸ் தீவை மறுபடியும் அந்த பக்கத்தில் அந்த மொரிசியஸ் நாட்டுக்கே கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. சாகோஸ் ஐலாண்டும் வந்து ஆல்மோஸ்ட் எங்களுடைய 1966லேருந்து அந்த ட்ரீட்டியில் வந்து யூஎஸ் யூகே ஒரு ட்ரீட்டி ஒன்று ஒப்பந்தம் ஏற்படுத்தினாங்க. அதெல்லாம் தேவையில்லாமல் அந்தந்த இறையாண்மையாக பாதிக்கும்னு சொல்லி அந்த நாட்டுக்கு ஒப்படைக்குன்னு சொன்னோடனே இப்போ அமெரிக்காவுக்கு பகீன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மூன்று தீவுலுமே அமெரிக்கானுடைய இராணுவ தளம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட டியாஜோ கார்சியாவில் தான் தாக்கல் நடத்துகிற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த இடத்துல யூகே போய் அவங்களுக்கு கொடுப்பது என்பது ஏதோ சம்திங் அடிச்சுக்கிற மாதிரி பயங்கரமாக ரெண்டு பேரும் தீவிரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு நிறைய நாடுகள் ஃப்ளைட் வந்து ஈரானுக்கு போகிறது கேன்சல் பண்ணிட்டாங்க. ஈவன் உங்களுக்கு நிறைய வீடியோ பதிவுலாம் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் அன்யூஷுவலாக இருந்தது எல்லா இடத்துலையுமே. திடீர்னு அதிக விமானங்கள் வர்றது, கேன்சல் பண்ணுறது, இது எல்லாமே. ஈரானுக்கு போக வேண்டிய விமானங்கள் இஸ்ரேல், UAE, Saudi Arabia, அது இல்லாமல் Air France, Lufthansa, KLM, Air Canada, United Airlines எல்லாமே ஒன்றிணைந்து நேற்று கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது ஈரானுக்கு போக வேண்டிய விமானம் இதுவரை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா யூஎஸ் ஆப்ரகாம் டேங்க் ஆல்மோஸ்ட் பக்கம் நெருங்கிடுச்சு. பட் அது பக்கம் நெருங்கினாலும் அது பொசிஷன் பார்ப்பாங்க, அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்படியே வந்தவுடனே அவசர கதியில் அட்டாக் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. பட் அந்தளவுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. இருந்தாலும் அடுத்தடுத்து விமான சேவைகள் ரத்தாகி விட்டது. ஹவுதிகள் வந்துட்டாங்க களத்துக்கு. ஏய் என்னலே பேசுகிறீங்க, யாருலே யாருலே எங்கள் ஈரான் மேலே கை வைக்கிறது, முடிச்சிடும் லே, அவ்வளோதான். இனி இந்த பக்கம் செங்கடல் பகுதியில் முடிக்க போகிறேன்றாங்க. இந்தியாவுக்கு எண்ணெய் வளம் வர்றது அந்த முக்கியமான பாதை அங்கே தான், ஹவுதிகள் வழியாக தான். இப்போ அந்த ஏரியாவில் கை வச்சாங்கன்னா மறுபடியும் கச்சா எண்ணெயோட பதற்றம் எந்த அளவுக்கு ஆகும்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஈரான் மீது கை வச்சாங்கன்னா ஈரான் பதில் நடவடிக்கை எடுப்பாங்க. அட்லீஸ்ட் அவங்க இலக்கு ஒரு அமெரிக்கா போர் கப்பலாவது முடிச்சே தீரணும்னு அவங்க இலக்கை வைத்திருக்காங்க. அது ஒன்று. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஆர்ம்ஸ் பகுதியை ஒட்டுமொத்தமாக ஈரான் முடிக்க, அதாவது எந்த கப்பலுமே வர முடியாத அளவுக்கு தடுத்து, அப்புறம் இந்த பக்கம் செங்கடல் பகுதியில் ஹவுதிகள் தடுத்துட்டாங்கன்னா பெரிய ஒரு பிரளயமே உண்டாகும். அது என்ன போதே தெரியல. எல்லாமே பதற்றத்தின் உச்சியில தான் இருக்கிறாங்க. எந்த நொடியில் என்னென்ன நடக்கலான்ற மாதிரி தான். அமெரிக்கா அடுத்தடுத்த 9 ஈரானுடைய ஷேடோ ஃப்ளீட் மீது பொருளாதார தடை வச்சுட்டாங்க நேற்று. கிட்டத்தட்ட 9 கப்பல்கள் மீது இனி சீனாவுக்கோ மற்ற நாடுகளுக்கோ எடுத்து செல்லக்கூடாதுன்னு தடை வச்சிருக்காங்க. அதில் இன்க்ளூடிங் இந்தியாவும் சேர்ந்து தான். இந்தியாவுக்கு வரக்கூடிய கப்பலும் தான் தடை விதிச்சிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். நேற்று கூட ஈரானில் ஒரு 3 பேர்த்துக்கு 3 பேர் 2 பேர் பக்கம் தூக்கிலிட்டாங்க. ஆனால் ஈரான் விளக்கம் கொடுத்துட்டாங்க, பாருப்பா நீங்கள் பாட்டுக்கு அவங்க இவங்கன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இவங்க 2023 ISIS லிங்கை ஏற்படுத்தி ஒரு பஸ்ஸில் வெடிகுண்டு வச்சவங்க, பில்கிரிம்ஸ் அதாவது பக்தர்கள் மீது வெடிகுண்டு வைத்தவங்கப்பா இவங்க, தெளிவாக நாங்கள் சொல்கிறோம்பா, நீங்கள் பாட்டு வேறு எதுவும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்த வந்து தூக்கிட்டு இருக்காங்க. நார்மலாக தூக்கிலிடுறதே வந்து எதுக்குறாங்க அமெரிக்காவும் ஐரோப்பாவும் வந்து இன்னும் எந்த உலகத்தில் இருக்கீங்க, ஏன் தூக்கிலிடுறீங்க, வாழ்நாள் சிறை தண்டனை கொடுங்கன்ற மாதிரியே. ஆனால் ஈரான் ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க தூக்கிலிடுன்ட்டு. அதே போல் நேற்று அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, 2 ட்ரக் டிராஃபிக்னு சொல்லிட்டு ஈஸ்டர்ன் பசிபிக் கடலில் பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. குறிப்பாக போதை மருந்துகள் கடத்த வந்தாங்க, அதனால் நாங்கள் தாக்கல் நிகழ்த்தியிருக்கோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுங்க. இப்போ அமைதி பேச்சுவார்த்தை, முத்தரப்பு பேச்சுவார்த்தை அமெரிக்கா ரஷ்யா துபாயில் வந்து நடந்துகிட்ருக்கு. துபாயில் இந்த பேச்சுவார்த்தை பயங்கர சீரியஸாக பேசுகிறாங்க. டீயை குடிக்கிறாங்க, பிஸ்கெட்டை சாப்பிட்றாங்க, மிச்சரை சாப்பிட்றாங்க, போகிறாங்க வராங்க, பேசுகிறாங்க, மறுபடியும் பேசுகிறாங்க, பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே இந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது ரஷ்யா உக்ரைனை உண்டு இல்லாமல் பண்ணிடுச்சு. இன்றைக்கி பெரிய ஒரு தாக்குதல், கிட்டத்தட்ட ஒரு கின்சால் மிசைல்ஸ் மட்டும் 22லேருந்து 23 பக்கம் சொல்கிறாங்க. ஜிக்ரான், அது இல்லாமல் ட்ரோன், என்னென்ன தாக்கல் நடத்த முடியுமோ மொத்தம் ஒரு 360 தாக்குதலை டார்கெட்டை வைத்து அடுத்திருக்காங்க. ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, 4லேருந்து 5 பேர் இன்ஜூர்டுன்னு சொல்லியிருக்காங்க. கார்கிவ் பகுதியில் 11லேருந்து 14 பக்கம் இன்ஜூர்டுன்னு இருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போதே இப்போ ரஸ்கா குஸ்காவுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இவங்க அமைதியை விரும்பலை, இவங்க நடத்துகிற இந்த தீவிரவாத தாக்குதலை பார்த்தீர்களான்றாங்க. அவங்க அடிப்பாங்கன்னு நான் கெஸ் பண்ணேன். ஏன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கருங்கடல் பகுதியில் அந்த உரமெல்லாம் தயாரிக்க தேவையான அமோனியம் இருக்குல்ல, அமோனியம் தயாரிக்கக்கூடிய மிக முக்கிய கம்பெனி, ஒரு 50 மில்லியனுக்கு மேலே தயாரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கம்பெனி அடிச்சிட்டாங்க. நேற்று மட்டுமே 3 இடத்துல வந்து ரஷ்யாவை பயங்கரமான அடி, ரஷ்யாவுக்கு சரியான இழப்பு. அதாவது உக்ரைன் அடித்தது எப்பன்னா அங்கே ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசிட்டு ட்ரம்ப் அவர்கள் ஆறுதல் கொடுத்ததுக்கப்புறம் அமைதி வந்துரும்னு சொன்னதுக்கப்புறம் உக்ரைன் வந்து வெறித்தனமாக 3லேருந்து 4 இடத்துல கை வச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. சரி, அப்போ வழக்கமாகவே பேச்சுவார்த்தைன்னு ஆரம்பித்தாவே கோட்டசாமி அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க. அது எங்கிருந்தால் அந்த வெறி வருதுன்னு தெரில. ஆரம்பிச்சுதான் ரெண்டு பக்கமும் இடையில மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. பயங்கரமான ஒரு தாக்குதலை பார்க்க முடியுது. வரைபடங்கள்னு பார்க்கும்போது தொடர்ந்து Russia அந்த முன்னேற்றங்கள் பார்க்க முடியுது. தொடர்ந்து இவங்களும் அதை தடுக்கணுன்றதில் ட்ரை பண்ணிட்டே தாங்கிறாங்க. பெருசாக ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் அளவுக்குலாம் முன்னேற்றம்லாம் இல்லை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெதுவாக நகர்ந்து தான் வராங்க. அதனால தான் நான் பெரும்பாலும் வரைபடத்தோட மேட்ச் பண்ணுங்க மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. பட் அது காரணம் தான், ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ், ஒரு பெரிய பகுதியை திடீர்னு பிடிக்கிறாங்கன்ற மாதிரி கூட காட்டலாம். பட் ஸ்மால் சேஞ்சஸ் தானே அப்படின்றனால அதெல்லாம் குளிர்காலம், பயங்கரமான பனி, எல்லா இடத்துலையும் அட்லீஸ்ட்டு ஒரு 5 அடியிலிருந்து 15 அடி வரைக்கும் பனியே இருக்குது. இதையும் மீறி வரணுன்னா தான் ரிஸ்க் இல்லை, அது கொஞ்சம் ரிஸ்க் இருக்குல்ல. அதனால தான் அவங்க கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க குளிர்காலத்தில். ஆனால் இழப்புகள் அதிகம் பண்ணுவாங்க குளிர்காலத்தில் பொறுத்த வரைக்கும். அதனால தான் அமெரிக்கா தரப்புலேருந்து எப்பாடுபட்டாலும் இந்த குளிர்காலத்தை சமாளிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சிக்கலாம்னு சொன்னதுக்கான காரணமும் அதுதான். இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். இதனால் பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமானா அப்படி வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி நியூயார்க்கில் திடீர்னு ஒரு ஹை பில்டிங் ஒன்று பார்த்தீங்கன்னா பயங்கரமான எக்ஸ்ப்ளோசிவ். ஆனால் என்னப்பா திடீர்னு குண்டு வச்சுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அப்புறம் இல்லை இல்லை அது கேஸ் தான் ஏதாவது கனெக்ஷன் வெடிச்சிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. 3லேருந்து 4 பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. நியூயார்க்கில் நடந்தது. ஃபஸ்ட்டு ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க. இந்த ப்ரோனக்ஸ் அப்பார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு பெருசான லவுட் எக்ஸ்ப்ளோசிவாக இருந்தது. குண்டு வெடிப்பு மாதிரி தான் பேசினாங்க. அமெரிக்காவுக்குள்ள ஒரு சின்ன குண்டு வெடிப்புன்னொடனே அவங்களுக்கு நேரடியாக சந்தேகம் வரும். அவங்களுக்கே சந்தேகம் பண்ணலாம் கூட இஸ்ரேல் ஓடி வந்து தலைவா அது ஈரான்காரங்க தான் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு உசுப்பேத்தி விடுவாங்க. அதனால் இந்த ஒரு சின்ன நிகழ்வே பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்தது. ஒரு கூடுதல் தகவல், அமெரிக்காவை உழுக்க போகும் பனி புயல் மிகப்பெரிய அளவுக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பாதி மாகாணங்களுக்கு மேலே இப்போ நம்ம Russia வில் பார்க்கணும்ல, அதே அளவுக்கான பனிப்புயல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. உடனே அந்த சிம்சன் ப்ரெடிக்ஷன்லாம் வந்துட்டாங்க. சிம்சன் ப்ரெடிக்ஷன் வந்து அமெரிக்காவில் குறிப்பாக 2026 ஜனவரி 22லேருந்து ஜனவரி 28ஆம் தேதி வரைக்கும் பெரிய ஒரு பனிப்புயல் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு போட்டிருந்தாங்க. அதோட வந்து கம்பேரிட்டிவாக போட்டிருந்தாங்க கூடுதல் தகவல். அப்புறம் நம்ம இந்தியாவிலையும் பாருங்கள், ஜம்மு காஷ்மீர், மணாலி இந்த இடத்துலலாம் வந்து எப்பவுமே இல்லாத அளவுக்கான பனிப்பொழிவு. பட் இதுக்கு முன்னாடி எதிர்பார்த்தாங்க சீசன் மாறி இந்த பெரிய அளவுக்கான பனிப்பொழிவு ஜம்மு காஷ்மீர் ரோடெலாம் நிறைய க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டோட்டலாகவே சுற்றுலா பயணிகள்லாம் வந்து பல மணி நேரம் முடங்கிட்டாங்க, எங்கேயுமே செல்ல முடியாமல் டிராஃபிக்லாம் ஃபுல்லாக நின்றுட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து வீடியோ பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. நம்ம இந்தியானுடைய எல்லை பகுதியிலும் சேர்த்தி தான் நான் சொல்கிறேன். நான் இந்தியா வந்ததுக்கப்புறம் அப்படியே பாகிஸ்தான் எட்டி பார்த்துட்டு ஒரு வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். நம்ம பாகிஸ்தானில் நேற்று ஒரு கல்யாணம் ஒன்று, டேரா இஸ்மாயில் கான் அப்படின்னு ஒரு முக்கிய நபர், சம்திங் அவர் கல்யாணத்தில் கலந்துக்கிறாரு. திடீர்னு பார்த்தோன்னா அடிச்சிட்டாங்க. யாரோ மர்ம நபர்களாக என்னன்னு தெரியல, குண்டு போட்டு முடிச்சிட்டாங்க. 10 பேத்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்க ஸ்பாட்டில். கல்யாணத்தில் போய் வச்சுருக்கிறாங்க பாரு, அவங்க பெரிய அளவுக்கான குண்டு வெடிப்பு நிகழ்த்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியுது. ஃபைனலாக ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க ஐரோப்பா. யார் எங்கே பார்த்தாலும் இதே பேச்சு தான். ஐரோப்பாவுடைய பாட்டிங்க கூட இதே பேச்சு தான். அவங்கவுங்க வெத்தலையை வாயில் போட்டுக்கிட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. என்னென்னா, இனிமேல் இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்கா நம்பி இருக்கக்கூடாது, நம்ம தனியாக இருக்கணும், நம்ம தனித்து இருக்கணும், விழித்திருக்கணும், ஜெயித்திருக்கணுன்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜார்ஜியா மெலோனி அவர்களும் அதான் சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம பாசிட்டிவாக நம்ம சொந்த கையில் முன்னேறணும், அமெரிக்கா நம்பி இருக்கக்கூடாதுன்றாங்க. ஐயா அந்த டைலாக்கு இன்னும் 5 வருஷம் கழிச்சு சொன்னாலும் அதே தான் சொல்லுவாங்க. அதுக்கான மாற்றங்கள் என்னென்னா இருக்காது. 5 வருஷம் கழிச்சு ஜெலன்ஸ்கி வந்து தேவோஸில் பேசினாலுமே இதே தான் டைலாக் தான் பேசுவார். ஐரோப்பாவில் ஒரு மாற்றமும் இல்லை, பேச்சு மட்டும் தான் பெருசாக இருக்குன்னுவார். அதே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். அதை அந்தளவுக்கு செயல்படுத்த விட மாட்டாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். எப்பவுமேங்க தனி ஒரு நாடாக இருந்தால் எவ்வளோ பிரச்சனைனாலும் அது செல்ஃப் டிஃபென்ஸாக வாழ்ந்துடும். கூட்டம் இருக்கும்போது அப்படி தான் இருக்கும். அவங்க பார்த்துப்பாங்க இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு அது அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதாவது டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும். மற்றபடி வளர்ச்சியெல்லாம் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ Russia மீது போகிற தட்டை தான் உங்களுக்கு பெரிய டேஞ்சராக இருக்குது. ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.